வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் பதினைந்து. அன்றைய இரவு இருவர் வீட்டிலும் பெரியவர்கள் பேச முயற்சி செய்த போதும் பாரியோ வித்யாவோ பெரிதும் பொருட்படுத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இது அவரவர் தனிப்பட்ட விஷயம் என்பதை இருவருமே உணர்ந்திருந்தனர். அடுத்த நாளில் அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டாலும் அவர்கள் இருவருக்கும் பெரிதாக எதுவும் வித்தியாசமான உணர்வோ தாக்கமோ ஏற்படவில்லை. அவர்களின் நட்பு ஒரு தெளிந்த நீரோடை போல் அமைதியாகத்தான் சென்றது. பெரியவர்கள் அவர்களை அப்படியே விட்டுவிடலாம் என்ற முடிவை எடுத்துக் கொண்டதினால் அதன்பின் அவர்களை தொந்தரவு செய்யவில்லை. பாரியின் பெற்றோரும் வித்யாவின் அன்னையும் தினமும் சந்திக்க பழகி கொண்டனர் என்றாலும் பாரி வித்யா விஷயத்தில் அவர்கள் எதையும் தலையிட வேண்டாம் என்ற முடிவை எடுத்துக் கொண்டிருந்தனர். அதனால் இரண்டு குடும்பங்களுக்கும் நல்ல நட்பு ஏற்பட ஆரம்பித்திருந்தது. அது பாரிக்கும் வித்யாவிற்கும் இன்னும் தங்கள் நட்பை ஆழமாக்கிக் கொள்ள ஏதுவாக அமைந்து போனது. அந்த வாரம் கடந்த அடுத்த வாரத்தில் குணசேகரன் கிளம்பிவிட கோதை மகனுடைய சில நாட்கள் தங்கிக் கொள்வதாக சொல்லிவிட்டார். கோதை தன்னுடைய பயணத்தை ரத்து செய்து விட்டதால் பரிமளாவும் வித்யாவுடன் இன்னும் சில நாட்கள் இருந்து விடுவதாக சொல்லிவிட்டார். முன்னெல்லாம் நான் இருக்க சொன்னா கூட இருக்க மாட்டேன்னு ஓடுவ, இப்ப உனக்கு கம்பெனிக்கு ஆள் கிடைச்சதும் இங்கே இருக்கிறேன்னு சொல்றியாமா என்று வித்யா கூட நக்கல் செய்திருந்தாள். அன்னை தந்தையை விட்டுவிட்டு தன்னுடன் இருப்பது பாரிக்கு பெரிதும் ஆச்சரியம்தான். என்றாலும் அவருக்கு இப்பொழுது பேச்சு துணைக்கு ஆள் இருக்கிறது என்பதனால் அவன் சரி என்று விட்டான். வித்யா பற்றியும் தன்னை பற்றியும் அவர்கள் அதன்பின் எதுவும் பேசவில்லை என்பதனால் கூட அவன் பெரிதும் அலட்டிக் கொள்ளவில்லை. அந்த வாரம் சனிக்கிழமை விடுமுறையாக இருக்க மாலை நேரம் காய்கறி வாங்க வேண்டும் என்று தன் அன்னையை பைக்கில் ஏற்றிக்கொண்டு கிளம்பியிருந்தார். இருவரும் வீட்டிற்கு திரும்பும் நேரம் பரிமளாவும் வித்யாவும் எங்கேயோ நடந்து சென்று கொண்டிருப்பதை பார்த்து வண்டியின் வேகத்தை குறைத்தார். அப்படியும் செல்லலாம், அல்லது தூரத்திலேயே அவர்களை பார்த்துவிட்ட கோதை வண்டியை நிறுத்த சொல்லி மகனை ஏவியதால் அவன் நிறுத்தினான் என்றும் சொல்லலாம். வண்டியை நிறுத்தியவன் வண்டியிலிருந்து இறங்கிய கோதையிடம் திரும்பி அவருக்கு மட்டும் கேட்கும் குரலில், வெளியில போறவங்கள எங்க போறீங்கன்னு கேட்க கூடாதுமா என்று சொல்லி புன்னகைத்தான். அந்த வாக்கியத்தில் நீ எதுவும் கேட்காதே என்ற கட்டளை அவனது அன்னைக்கு இருந்தது. தன் அன்னை பற்றி தெரிந்தே அப்படி சொல்லி வைத்தான். ஆனால் அவன் சொன்னதை உணர்ந்த பரிமளாவோ இயல்பாக, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டு வரலான்னு போறோம், வேற ஒண்ணும் இல்ல என்று அவர் சொல்ல பாரி வித்யாவையும் அவரையும் பார்த்து, சரிங்க ஆண்டி, பார்த்து போயிட்டு வாங்க, ஏதாச்சும் ஹெல்ப்னா போன் பண்ணுங்க என்றான். வித்யா அமைதியாக புன்னகை பூசிய முகத்துடன் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நின்று கொண்டிருந்தாளே தவிர எதையும் வாயை திறந்து சொல்லவில்லை. கோதை உடனே, என்னது முடியலையா, என்னாச்சு என்று பதற, அம்மாவுக்கு ஒன்னும் இல்ல ஆண்டி, எனக்கு தான் சும்மா ஒரு மாதிரி தலை சுத்துது இப்பெல்லாம் அடிக்கடி, அதான் டாக்டர் கிட்ட போறேன், மத்தபடி ஒன்னும் இல்ல என்று சொல்ல கோதையோ, என்னம்மா செய்து உடம்புக்கு, நான் உங்க அம்மாவுக்கு தான் முடியலோன்னு நினைச்சேன் என்றார்.
பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்ல ஆண்டி, கூல் கூல், உங்க முன்னாடி தானே நிக்கிறேன், நல்லா தானே நிக்கிறேன் என்று வித்யா சிரிக்க, பாரி இங்க தானே வீடு, நான் நடந்தே போறேன், நீ இவங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு வரியா என்று மகன் புறம் திரும்பினார். அதெல்லாம் வேணாம் ஆண்டி, மெயின் ரோட் போனா ஹாஸ்பிட்டல் ஒரு பத்து நிமிஷம் வாக் தானே, இது கூடவா முடியாது, நாங்க போய்க்கிறோம், நீங்க பாரியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வீட்டுக்கு போங்க பாரி என்று சொல்ல, அதெல்லாம் ஒரு டிஸ்டர்பும் இல்ல, இன்னைக்கு அவனுக்கு லீவு தானே, வீட்டுல எந்நேரமும் ஒரு புக்கை தூக்கி வச்சுட்டு தான் உட்காந்துருப்பான், நீங்க நடந்து போறதுக்கு பைக்ல போனா சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்ல, பாரி நீ கொண்டு போய் விட்டுட்டு வாப்பா என்றார் மகன் புறமாக திரும்பி. தன்னிடம் கட்டளை இட்டவரை ஒரு சில நிமிடங்கள் கண் சிமிட்டாமல் பார்த்தவன், இது கார் இல்லமா பைக்கு, இதுல ஒருத்தர் தான் உட்கார முடியும் என்றான். தகவலுக்கு ரொம்ப நன்றி தம்பி, ஒரு ஒருத்தரையா கொண்டு போய் விட்டுடு வா என்று அவனிடம் முகத்தை சாய்த்து அழகு காண்பிக்க, இந்த அம்மா இருக்கே என்று மனதிற்குள் முணங்கியபடியே தலையை இடபலமாய் ஆட்டியவன், வாங்க ஆண்டி, உங்களை முதல்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்து வித்யாவை கூட்டிட்டு போறேன் என்று பரிமளாவை அழைத்திருந்தான். இருவரையும் ஒரு மகப்பேறு மருத்துவமனையின் முன்னே இறக்கி விட்டவனிடம் thanks Pari என்று இறங்கிக் கொண்டாள் வித்யா. திரும்பி கூப்பிட வரணும்னா போன் பண்ணுங்க வித்யா, நான் வந்து கூட்டிட்டு போறேன், வீட்டுலதான் இருப்பேன், நீங்க நடந்து சிரமப்பட வேண்டாம் என்றான். It's okay Pari, ரொம்ப thanks, நான் பொறுமையா நடந்து வந்துக்கிறேன், நடக்கிறது நல்லது தானே என்று அவனிடம் விடைபெற்று மருத்துவமனைக்குள் நுழைந்தாள். அவள் பாரியோடு பைக்கில் வந்ததை கண்குளிர பார்த்து ரசித்த பரிமளா தன் மனக்கண்ணில் இவர்கள் இருவருக்கும் ஒரு படத்தையே ஓட்டி முடித்து வைத்திருந்தார். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கோதை பாரியிடம் வெளியே எங்கேயாவது சென்று விட்டு வரலாமா என்று கேட்க, கோயிலுக்கு கூட்டிட்டு போட்டுமாமா, போன வாரம் கேட்டீங்களே என்று கேட்டான். இல்லப்பா, எங்கேயாச்சும் வெளியில சுத்தி பார்த்துட்டு வருவோமா, பீச்சுக்கு வேணா போவோமா என்று கேட்டார். பீச்சா, நீங்களா என்று அவரை ஏற இறங்க பார்க்க, நானா நான் மட்டுமா, ஏன் என் ஃப்ரெண்டு வரமாட்டாங்களா, உன் ஃப்ரெண்டு வரமாட்டாங்களா, இன்னைக்கு சண்டே லீவு தானே என்று அவர் இழுத்து இழுத்து பேச, இந்த அம்மா ஏதோ முடிவு பண்ணிருச்சு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். நீங்க என்கிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ண போறீங்களா, இல்ல முடிவு பண்ணிட்டு கேக்குறீங்களா, கொஞ்சம் சொல்லுங்க என்று தன் உயரத்திற்கு அவன் எழுந்து நிற்க, நீ எப்படி நினைக்கிற என்று அவனிடமே திரும்ப கேட்டார். நகருங்க, நான் குளிக்க போறேன் என்று அவரை கடந்து செல்ல முயற்சி செய்தான். பதில் சொல்லிட்டு போடா, ஒருத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதிலே சொல்லாம உன் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்க, இப்ப குளிக்கிறது ரொம்ப அவசியமா என்று அவனை சுற்றி கொண்டு போய் அவனை வழிமறித்து நிற்க, அதான் முடிவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்கிட்ட ஏன் கேக்குறீங்க, நீங்க சொன்னதுக்கு நான் குளிச்சாதானே கிளம்ப முடியும், அதான் குளிக்க போறேன், இப்ப வழி விடுறீங்களா என்று அவரை குண்டுகட்டாக தூக்கி ஓரமாக நிற்க வைத்துவிட்டு குளிக்க சென்று விட்டான். அவனது இந்த பதிலில் கோதை ஆறாவது வானம் தாண்டி ஏழாவது வானம் சென்று கொண்டிருந்தார். குளியலறைக்குள் நுழைய போனவன் ஒரு நிமிடம் திரும்பி தன் அன்னையை பார்த்து, ஆமா இது நீங்க போட்ட பிளானா இல்ல நீங்களும் ஆன்ட்டியும் சேர்ந்து போட்ட பிளானா என்று கேட்க, ஐயையோ, ஆமால, பரிமளாவுக்கும் வித்யாவுக்கும் போன் பண்ணணும், நான் போன் பண்ண போறேன் போ என்று வெளியே சென்று விட்டார். அவர் சொல்லி சென்ற விதத்தில் அவரது சிறுபிள்ளைத்தனத்தில் சிரித்துக் கொண்டே குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான் பாரி. கோதை வித்யாவிற்குத்தான் முதலில் அழைத்தார். அவளது அலைபேசி எடுக்காமல் போக பரிமளாவிற்கு அழைத்து விஷயத்தை சொல்ல முதலில் யோசித்தவர் பின் சரி என்று சொன்னார். மதிய உணவை வெளியே முடித்துவிட்டு அப்படியே கடற்கரைக்கு செல்லலாம் என்று முடிவு செய்தவர் ஊரில் இருக்கும் குணசேகரனுக்கும் சொல்லிவிட்டார். உன் மகனா கூட்டிட்டு போறான் என்று அவர் யோசனையாக கேட்க, உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க, என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்க விட்டுறாதீங்க என்று எகிரினார். குணசேகரன் சிரித்து விட, சிரிக்காதீங்க என்று கத்திக் கொண்டிருந்தார் இங்கே. அவர் மேலும் சிரிக்க அவரின் சிரிப்பை பார்த்து அருகில் வந்த இளைய மகன் அவரின் அலைபேசியை கையில் வாங்கி, மம்மி நீ உணர்ச்சி வசத்தை அடுக்கு, சென்டிமெண்ட்டை கட்டுப்படுத்து, அப்பத்தான் உனக்கும் நல்லது அண்ணனுக்கும் நல்லது என்று வடிவேலு பாணியில் சொல்ல தன்னை கிண்டல் செய்யும் மகனிடம் அசடு வழிய சிரித்துக் கொண்டிருந்தவர், சரி சரி அவன் வந்துட்டான் அப்புறம் பேசுறேன் என்று அழைப்பை துண்டித்துவிட்டு எதுவுமே நடக்காதது போல அவனை பார்த்தார். நான் உங்களுக்கு மகமா, நீங்க தான் எனக்கு அம்மா. உங்க புருஷன் கூட பேசுறதுக்கு திருட்டுத்தனம் பண்ணி என்கிட்ட மறைக்க வேண்டாம். சட்டப்படி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி குழந்தைங்க பிறந்து பேரனும் பிறந்தாச்சு என்று சிரிக்க, போனா நான் யாருக்கும் பேசலையே என்று வழுப்பியதில் இன்னும் அதிகமாக சிரித்தவன், மா நீங்க பேசுறத கதவை திறந்து வச்சு பேசியிருந்தா ஊர்ல இருக்கிற அப்பாவுக்கே கேட்டிருக்கோம், வீட்டுக்குள்ள அடுத்த ரூம்ல இருக்க எனக்கு கேட்காதா? மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டு உளறாதீங்க, போய் ரெடி ஆகுங்க என்று அனுப்பி வைத்தான். அத்தியாயம் பதினாறு. மதிய உணவை உணவகத்தில் முடித்துவிட்டு நான்கு மணி போல கடற்கரைக்கு வந்து சேர்ந்தனர் நால்வரும். கடலில் கால் நனைக்க செல்லலாம் என்று கோதை சொல்ல பாரி மூன்று பெண்களையும் இழுத்துக்கொண்டு தண்ணீரின் அருகே சென்றான். தண்ணீரின் அருகே சென்றதும் கோதையும் பரிமளாவும் இடம் பார்த்து அமர்ந்துவிட வித்யா இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு இருவரையும் முறைத்தாள். நீங்க ரெண்டு பேரும் போய் தண்ணியில கால் நனைச்சு விளையாடிட்டு வாங்க, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன் என்று பரிமளா கூற, இங்கே உட்காந்து வேடிக்கை பாக்குறதுக்கு பீச்சுக்கு வந்தோம், வாங்க ஆண்டி போய் கால் நனைச்சிட்டு வரலாம், நல்லா இருக்கும் என்றார் பாரி. பேகெல்லாம் இருக்கே தம்பி, ஒண்ணு செய்யுங்க, நீயும் வித்யாவும் போயிட்டு வாங்க, அது வரைக்கும் ஆண்டியும் நானும் இங்க உட்கார்ந்துருக்கிறோம், நீங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க போறோம் என்று கோதை மகனிடம் சொல்ல இவர்கள் இருவரும் ஒரு முடிவில் இருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்ட வித்யா அதற்கு மேல் எதையும் தர்க்கிக்க விரும்பாமல், சரி வாங்க பாரி நம்ம போலாம் என்று பாரியை அழைத்துக் கொண்டு சற்று முன்னே நடந்தாள். பாரியும் தோள்களை குலுக்கியபடி வித்யாவுடன் தண்ணீரை நோக்கி நடந்தான். இருவரையும் பார்த்தபடி பரிமளா கனவுலகத்திற்கு செல்ல கோதை அதற்கு வசதியாக இருவருக்கும் சுண்டல் பொட்டலங்களை வாங்கி கொண்டிருந்தார். இருவரும் வந்ததே அதற்குத்தானே. வித்யா தனது சுடிதாரின் பேண்ட் கால்களை கணுக்கால் வரை சற்றே உயர்த்தி பிடித்தபடி தண்ணீரில் வந்து நிற்க குளிர்ந்த நீர் அவளது பாதத்தை தொட்டு சென்றது. அதில் இயல்பாக அவள் முகம் புன்னகை பூசிக்கொள்ள, தண்ணி சில்லுன்னு இருக்கு பாரி என்று அவன் புறம் திரும்பினாள். ஆனால் பாரியோ கால்களை நனைக்காமல் அலையிடமிருந்து பொறுமையாக பின்வாங்கியபடி நின்றிருந்தான். ஒவ்வொரு முறையும் அவனை நோக்கி அலைகள் வர மெதுவாக முன்னேயும் பின்னேயும் மாறி மாறி நின்றான். சாண்டல்ஸ் தானே போட்டிருக்கீங்க, கால் நனைக்கலையா பாரி என்று கேட்க, தோணல என்றான் அலைகளிடமிருந்து பின்வாங்கியபடி. கொஞ்சம் வெளிப்படையா பேசுவோமா பாரி என்று அவளும் அவன் அருகே பாதி தண்ணீரிலும் பாதி மணலிலும் என்று நிற்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க என்று புன்னகைத்தான் அவளை பார்த்து. பதிலுக்கு வித்யாவும் எதுவும் சொல்லாமல் புன்னகைத்தபடி, இவ்வளவு நாள் தனித்தனியா சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப பழக ஆரம்பிச்சதும் சேர்த்து சொல்றாங்க போல. நீங்க வாங்க, தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கு, நனையலாம் என்று தண்ணீருக்குள் சென்றாள் மறுபடியும். நீச்சலும் தெரியாம ஆழமா புரியாம கடல்ல இறங்கிட்டு கஷ்டப்பட்ட வர போதும்னு தோணுது. தூரத்துல நின்னு பார்க்க அழகாதான் இருக்கு, எல்லாரும் விளையாடுறத பார்த்தா ஆசையாவும் இருக்கு. ஆனா வேண்டாம், நினைக்க தோணல என்றான் பாரி. அவன் சொன்ன வார்த்தையின் அர்த்தம் புரிந்து அவனை ஒருமுறை திரும்பி பார்த்தவள், thanks Pari என்றாள் ஆத்மார்த்தமாக. உங்களுக்கு கஷ்டம் எதுவும் இல்லையே என்று பாரி அவளை பார்க்க, இதை விட நிறைய பார்த்துட்டே பாரி, உங்க அடையாளத்தையே இழந்து நின்னு இருக்கீங்களா? நான் அப்படி நின்னு இருக்கேன். இப்பெல்லாம் எதையுமே பெருசா எடுத்துக்கிறது இல்ல. ரொம்ப யோசிச்சு பெரிய மனுஷி மாதிரி எல்லாம் நடந்துக்க விருப்பம் இல்ல. நான் என்னவா இருக்கிறேனோ அதுலயே தொடர்றேன். என்னை பாக்குறவங்க பழகுறவங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் வரமாட்டேங்குது என்று தோளை குலுக்கினாள். ஒரு காலத்துல இருட்டு பேயி பிசாசுன்னு பயந்தேன். இப்பெல்லாம் என்னோட மிகப்பெரிய பயமே என்னை யாராச்சும் சரியா பாக்குறாங்களான்னுதான். அந்த பயம் உங்களை பார்க்கும்போது எனக்கு வருது வித்யா என்றான். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒருத்தர்கிட்ட இல்லாத ஒரு குணத்தை விஷயத்தை தேடுறதில்ல. என்ன இருக்கோ அதையே பாக்குறேன் போல. அன்னைக்கு கேப்ல வச்சு அழுதப்போ நீங்க எந்திரிச்சு வெளியே போனீங்களே அது மாதிரி என்று புன்னகைத்தாள். அழுகிறவங்கள நிம்மதியா அழவிட்டா சரியாயிடுவாங்கன்னு தோணுச்சு. ஆறுதல் சொல்ற விட கொஞ்சம் தனிமை கொடுத்தா சரியாகும்னு நினைச்சேன் என்றான். இப்பெல்லாம் நமக்கு ஆறுதல் சொல்றேன்ற பேர்ல இன்னும் கொஞ்சம் அழுக வச்சு பலவீனமாக்குறவங்க தான் இருக்கிறாங்க பாரி. அதனாலேயே நான் எல்லார்கிட்ட இருந்து விலகிட்டேன் என்றாள் வித்யா. ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா சோழகதிர் என்று பாரி கேட்க, சரி என்றாள். அன்னையிடம் கை காண்பித்து கதிர் வாங்கிவிட்டு வருவதாக சொல்ல அவர்களும் அனுப்பி வைத்தனர். கால்களை உதறியபடி நடந்த வித்யா, உங்களுக்கு என்ன பத்தி ஏதாச்சும் சொன்னாங்களா பாரி என்று கேட்டாள். முயற்சி பண்ணாங்க என்று இரண்டு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் வைத்தபடி பொறுமையாக நடந்தான் பாரி. ஓ, என்கிட்ட ஏதோ சொன்னாங்களான்னு கேட்க மாட்டீங்களா என்று கேட்க, சொல்லிருந்தா நிச்சயம் என்கிட்ட பேசியிருக்க மாட்டீங்க என்று சிரித்தவன் இருவருக்கும் இரண்டு சோளக்கதிர்களை சுட்டுத் தருமாறு ஒரு கடையில் நின்றான். பாரி தனது பர்சில் இருந்து பணத்தை எடுத்துக் கொடுக்க, வித்யா என்ற குரலின் சத்தம் வந்த திசையில் பாரியும் வித்யாவும் திரும்பி பார்த்தனர். எப்படி இருக்கிற வித்யா என்று கேட்டான் புதியவன். எஸ், I'm fine என்று புன்னகைக்க முயன்றாள். ஆனால் முடியவில்லை. கோபத்தை தான் முகம் சுமந்து நின்றது.
நைஸ், தனியாவா வந்த என்று கேட்டிருந்தான் புதியவன். அதற்கு காரணம் பாரியும் வித்யாவும் அத்தனை இடைவேளை விட்டுதான் நின்றிருந்தனர். இல்ல, ஃப்ரெண்டு கூட வந்தேன். திவ்யா எப்படி இருக்கிறா என்று முகத்தை கடினப்பட்டு சாதாரணமாக வைக்க முயன்றாள். திவ்யா அவ ஏன் கூட இல்லப்போ என்றான் தோளை குலுக்கி. வித்யாவின் முகத்தில் ஒரு அப்பட்டமான அதிர்ச்சி தெரிய, Why should men have all the fun? ஆண்களை மட்டும் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டுமா என்று சொல்லியிருந்தான். எனக்கு புரியல என்றாள் இன்னும் அதிர்ச்சி கலந்த குரலில். உனக்கு புரியாது வித்யா, நீ இருக்கிற உலகம் வேற என்று அவள் தோள்பட்டையை தட்டி கொடுக்க என்று தன் தோள்பட்டையை சிலுப்பி அவன் கையை தட்டிவிட்டாள். அவ பிரெக்னெண்டா இருந்தாளே என்று கோபமாக கேட்டாள் மறுபடியும். சோ what, abort பண்ணிட்டா, இதெல்லாம் பெரிய விஷயமா என்று புதியவன் கேட்க பாரி எந்த விதமான உணர்ச்சியும் முகத்தில் இல்லாமல் அமைதியாக நின்று இவர்கள் பேசுவதை கேட்டுக் கொண்டிருந்தான். வித்யாவின் உணர்ச்சிகளை மாறி மாறி அவளது முகம் பிரதிபலித்துக் கொண்டிருக்க புதியவனை தேடி இன்னொரு பெண் வந்து விட்டாள். அவனும் பாய் வித்யா, காட் கோ என்று விடை பெற்று புதிய பெண்ணுடன் சென்று விட்டான். சோளக்கதிரை வித்யாவிடம் நீட்டிய பாரி, போலாமா என்று கேட்க வித்யா அவனை ஒரு நொடி பார்த்து பின் தன்னைத்தானே சமன் செய்ய முயற்சி செய்து முடியாமல் போனது. எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் பாரி என்று பக்கத்து கடைக்கு வேகமாக நடந்தவள் அங்கிருந்த மினரல் பாட்டில் பாட்டில் ஒன்றை வாங்கி அவசரமாக தண்ணீரை முகத்தில் சத்து சத்தென்று தெளித்து கழுவினாள். கண்கள் கலங்கி அழுகை வர ஆரம்பித்திருந்தது என்றாலும் முகமெல்லாம் தண்ணீர் இருந்ததால் ஒன்றும் தெரியவில்லை. பாரி அமைதியாக வேறுபுறம் திரும்பி அவளுக்காக காத்திருக்க வித்யா மொத்தமாக உடைந்து போயிருந்தாள். தண்ணீரை முகத்திலிருந்து வடித்தவள் கைக்குட்டை எடுத்து துடைத்துக் கொண்டே, போகலாம் பாரி என்று சொல்ல அப்போதுதான் அவளது குரலில் இருந்த மாறுபாட்டை உணர்ந்தவன் அவள் முகத்தை நன்றாக கவனித்தான். அழுதிருக்கிறாள் என்று தெரிந்தது. காரணம் சற்று முன்னர் அவளுடன் பேசிய புதியவன் என்று புரிந்தது. Are you okay வித்யா என்றான் அவளை ஆழமாக பார்த்தபடி. நோ, not really என்று கண்கள் கலங்கியபடி சிரித்தாள். நாம பேசணுமா என்றாள் கேள்வியாக. கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரணும் பாரி, can you help me என்று அவனிடம் உதவி கேட்பது போல் கெஞ்சினாள். ஓகே கம் என்று சற்று தள்ளி மணலில் அவளை அமர சொல்லிவிட்டு சோளக்கதிரை அவளிடம் நீட்டியபடி தன் அன்னை அழைத்தான். மா, நானும் வித்யாவும் இங்க கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்திருக்கோம், தேடாதீங்க என்று சொல்லிவிட்டு அவள் அருகில் அமர்ந்தவன் வித்யாவை பார்க்க அவளோ கடலை இலக்கற்று வெறித்துக் கொண்டிருந்தாள். பாரி அவளை தொந்தரவு செய்ய விரும்பாமல் அவள் அருகே அமைதியாக தானும் கடலை வெறித்துக் கொண்டிருக்க வித்யாவின் மனதிற்குள் பேரிரைச்சல் மட்டுமே. கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் மறந்து ஒரு புது வாழ்க்கைக்குள் தான் பெரு பிரவேசித்ததாக நினைத்திருக்க தான் செய்த காரியங்கள் அத்தனையும் வீண் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு கடந்திருக்கிறான் அவன். கண்கள் மறுபடியும் கலங்க அவசரமாக கண்களை துடைத்தவள் சாரி என்று பாரிக்கு முகத்தை மறைத்து கண்ணீரை துடைத்தாள். எக்ஸ் லவரா என்று பாரி கேட்க, ஹஸ்பண்ட் என்று ஆழமாக மூச்சுவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள் கடல் அலைகளை.